Hi guys, welcome our channel. இன்னைக்கு நம்மளோட சேனல் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி tubelight ஐ நம்ம எப்படி எல்இடி tubelight ஆக மாற்றுறது. அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, அமேசான்லேயே இல்லை உங்கள் பக்கத்து கடையில் இந்த மாதிரி ஒரு எல்இடி tubelight ஒன்று வாங்கிக்கோங்க. ரெண்டாவது, இது மாட்டுறதுக்கு நமக்கு ஒரு டேப்பு, ஒரு நைஃபு, ஒரு ஸ்க்ரூ, இதை வச்சுக்கிட்டு நம்ம அழகாக எல்இடி tubelight மாட்டலாம். இது எப்படி மாட்டணும்னு நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். இதே மாதிரி உங்கள் வீட்லேயே நீங்களே மாட்டிக்கலாம். சரியா மக்களே, வாங்க நம்ம எப்படி மாட்டலாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்க்ரூ கழட்டுறதுக்கு முன்னாடி tubelight சுவிட்சு வந்து ஆஃப் ஆன்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஆஃப் இருந்ததும் நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஸ்க்ரூவை கழட்டுங்க. ஏகப்பட்ட பல்லி மூட்டை இருக்குது பாருங்க மக்களே. ஒரு ஒரு ஜூவே இருக்குது, எவ்வளோ பல்லி மூட்டையே. அப்போ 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 அப்போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஒயரை தான் நம்ம கழட்ட போகிறோம். பார்த்தீங்களா மக்களே, இதுதான் மெயின் ஒயரு. இதை கழட்டிட்டு இந்த ஃப்ரேமை நம்ம ரிமூவ் பண்ணிட வேண்டியதான். ஸோ ரெண்டு ஒயரை நம்ம கழட்டியாச்சு மக்களே. அப்படியே இந்த ஃப்ரேமை வந்து நம்ம தூர போட்டுற வேண்டியதான். இந்த ரெண்டு ஒயரை கழட்டியாச்சு, கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது நம்ம புதுசாக வாங்கின இந்த tubelight ஐ நம்ம ஓப்பன் பண்ணுவோம். வாங்கின tubelight ஐ ஓப்பன் பண்ணுவோம். இந்த ஸ்க்ரூ அவங்க கொடுப்பாங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்க. எதுக்குன்னா நம்ம ஆல்ரெடி tubelight மாட்டின அதே ஸ்க்ரூவில் தான் நம்ம இது மாட்ட போகிறோம். சரிங்களா? அதனோட கிளிப்பு தான், பழைய மாதிரி ரொம்ப பெருசாலாம் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன கிளிப்பு தான் நம்ம அதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த சின்ன கிளிப்பு இந்த பாருங்கள், இந்த tubelight டில் மாட்டிக்கிட்டோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான் மக்களே. கழட்டிட்டோம். இதை தான் நம்ம அங்கே மாட்ட போகிறோம். இந்த இருக்கு பாருங்க மக்களே, கம்பெனிக்காரங்க கொடுத்த ஸ்க்ரூ, இந்த கிளிப்பை இதில் வச்சு நம்ம ஏற்கனவே அந்த tubelight டுக்குள்ளே ஹோலில் தான் நம்ம மாட்ட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிளாக் ரெட்டு இருக்கும். நம்ம வீட்டில் போட்டிருக்கிற பிளாக்குக்கு பிளாக்கு கொடுங்க, ரெட்டுக்கு ரெட்டு கொடுத்துட்டு நம்ம ஒரு இன்சுலின் டேப் அடித்தாலே போதும் மக்களே.
அதுக்கு முன்னாடி இந்த tubelight வந்து நம்ம ஃபிட் பண்ணுவோம். பாருங்கள், இந்த ஒயரை மேலே பார்த்து இந்த இதை அந்த ஒரு கிளிப்பில் வைங்க. இந்த ஒயரை இப்படி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு கிளிப்பு தான். இந்த மாட்டியாச்சு, மாட்டியாச்சு, அவ்வளோதான் மக்களே. இனி ஒயர் இவ்வளோ இருக்குது, நம்ம இதை உள்ளே வச்சுக்கலாம். இது ரெண்டுக்கு நம்ம கனெக்ஷன் கொடுத்துருவோம். ஒயர் நிறைய இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சிறுசாக வச்சுக்கோங்க. எதுக்குன்னா அப்போ தான் நம்ம செஞ்ச ஒயரை இதுக்குள்ளே நம்ம உள்ளே விடலாம், அதுக்காக தான். சரிங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி ஸ்க்ரூவை மாட்டியாச்சு. நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம், கனெக்ஷன் பண்ணுறோம். ரெட்டுக்கு சாரி பிளாக்குக்கு பிளாக்கு. ஸோ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு மக்களே. இதை ஜஸ்ட்டு மறைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கோங்க. இப்படி பின்னாடி தள்ளி விட்டுக்கோங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா கனெக்ஷன் முடிஞ்சாச்சு. இப்போ நான் போய் சுவிட்சு போடுறேன் பாருங்கள். கனெக்ஷன் முடிஞ்சாச்சு மக்களே. இப்போ நான் சுவிட்சு போடுறேன். ரெடியா?
சரி.
ஸோ ரொம்ப சிம்பிள் மக்களே. இதுக்கெல்லாம் வந்து எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்களே இது சொந்தமாக ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். கூட ஒரு ஆள் துணைக்கு வச்சுக்கோங்க, ஜஸ்ட் பிடிக்கிறது. சரியா மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய் மக்களே.